ஒரு வழியாக நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கங்குவா படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரைலரை பற்றி ஒரே வார்த்தை சொல்லணும்னா மிரட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிறுத்தை Siva வை கொஞ்சம் கம்மியாக தான் அவருடைய ஹேட்டர்ஸ்லாம் எடை போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத இந்த ட்ரைலரை வச்சே நம்ம சொல்லிடலாம். ட்ரைலர் ஆரம்பத்திலேயே ஒரு பாட்டியோட வாய்ஸில் வருது, இந்த காட்டில் ஏகப்பட்ட மர்மங்கள் அடங்கியிருக்கு, அதை விட மர்மங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போவே நம்ம வில்லன் பாபி தியோலை வந்து காட்டுறாங்க. ஒரு பெரிய கழுகு பறந்துட்டுருக்கு, அதை பார்த்து விருந்திருந்த வாரியோ அப்படின்னு ரொம்ப குரூரமாக கூப்பிட்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கருணாஸ் கூட பார்த்தீங்கன்னா கங்குவாவோட தலையை மண்டை ஓட்டில், கங்குவாவோட ரத்தத்தை மண்டை ஓட்டில் நிரப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது suriya வை காட்டுறாங்க. உண்மையாலுமே நம்ம suriya வை பார்க்கல, அந்த கங்குவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தை தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா suriya வோட ஒவ்வொரு ஷாட்டும் அவர் முகத்தை காட்டும் போதெல்லாம் மூர்க்கம், வீரியம், உக்கிரம், ஆவேசம், கோபம், கம்பீரம், இது எல்லாமே அவருடைய முகத்தில் இருக்குது, அவருடைய கண்களில் இருக்குது. இப்படி அந்த ட்ரைலர் முழுக்க பார்த்தீங்கன்னா suriya வோட அந்த ராஜ்யம்தான். ட்ரைலர் முழுக்க முழுக்க அந்த கங்குவா, அந்த பெருமாச்சி, அந்த பீரியட் போர்ஷன்ஸ் தான் காட்டுறாங்க. பெரிய பெரிய நாணயங்களை கொட்டுறாங்க, அந்த நாணயங்களில் வந்து எழுதியிருக்குது. கடல் முழுக்க பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு மேலே வெட்டப்பட்ட கை கால்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த பெருமாச்சி அப்படிங்கிற அந்த மண்ணோட அந்த கதை தான் கங்குவா அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம். யானை தந்தத்தை வச்சு சண்டை போடுறது, யானை மேலே ஏறி சண்டை, பாம்பை வந்து வில்லில் அம்பா எய்து அது ஒரு சண்டை. எல்லாத்த விட அந்த ட்ரெயிலோட கிளைமேக்ஸில் suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா முதக முதலையோட முதுகு மேலே எல்லாத்தையும் விட இந்த ட்ரெய்லர் முடியும் போது நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மிரள வைக்கிற ஷாட்டு, suriya வோட முதுகு மேலே முதல்ல அதை வந்து தூக்கி போடுறாரு. அந்த ஷாட் உண்மையாலுமே நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஷாட். இது மாதிரி பல ஆச்சரியங்கள் இந்த ட்ரெய்லர் முழுக்க கொட்டி கிடக்கு. நீ ஸோ சா ஸோ நம்ம உறுதியாக சொல்லலாம், இந்த கங்குவா மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகுது. தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதில் நூறு சதவீதம் உண்மை உறுதி அப்படிங்கிறத இந்த ட்ரெய்லர் மூலம் நம்ம புரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் விட நம்ம டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத் அதக்கலம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். என் ட்ரெய்லர் முழுக்க பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெறிக்க விடுறாரு பிஜிஎம் மூலம். ஸோ இதுலேருந்து கிளியராக தெரியுது அந்த படத்தில் குறிப்பாக பீரியட் போர்ஷன் முழுக்க முழுக்க suriya வுக்கும் பாபி தியோலுக்குமான ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் இருக்கிற உலகத்துக்கு ஆள்கிற தேசத்துக்கு இடையிலான அந்த சண்டை தான் அப்படிங்கிறது. ஸோ இந்த கங்குவா பகை எப்படியெல்லாம் வந்து நம்மளை வந்து மூணு மணி நேரம் ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ப்ரைஸ் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். ஓவராலாக இந்த கங்குவா ட்ரெய்லர் உங்களுக்கு எப்படி பிடிச்சிது அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.